இந்தியால இருக்கிற மிகப்பெரிய பெரிய ஆக்டர்ஸுங்க லைக் ஷாருக் கான், அக்ஷய்குமார் மாதிரி ஆளுங்க விமல் என்ற உயிரை பறிக்கிற பாக்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. மாதிரி பாக்குல வந்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணா 35 கோடி ரூபாய் வந்து அந்த கம்பெனி அவங்களுக்கு தருது. இந்த ஒரு பாக்கால மட்டும் வருஷத்துக்கு 13 லட்சம் பேர் வந்து இறந்து போறாங்க. நீங்க இந்த ஒரு நிமிஷம் வீடியோ பாக்குற டைம்லயே மூணு பேர் வந்து இந்த குட்கா பாக்கால வந்து இறந்து போறாங்க. இந்த ஒரு குட்கா பாக்க வந்து 2011லயே பேன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்தியால இருக்கிற 25% பேர் வந்து இந்த பாக்கு இல்லாம இருக்கவே மாட்டாங்க. குறிப்பா நார்த் இந்தியன்ஸ் இந்த பாக்கு இல்லாம இருக்கவே மாட்டாங்க. இந்த ஒரு குட்கா பாக்கு கம்பெனி இந்தியால மட்டுமே 45,000 கோடி ரூபாய் சம்பாதிக்குது. கம்பேரிசனுக்காக சொல்லணும்னாக்கா நெட்ஃபிளிக்ஸ் வந்து இந்தியால 2000 கோடி தான் சம்பாதிக்குது. இப்போ கொஸ்டின் என்ன ஆயிடுதுனாக்கா, 2011ல பேன் பண்ணப்பட்ட இந்த பாக்கு எப்படி இந்தியால இப்போ கிடைக்குதுன்னு தான். 2011ல இந்த குட்காவை பேன் பண்ணப்போ இந்த குட்கா கம்பெனிஸ் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுது. அது என்னன்னாக்கா ட்வின் பேக்கெட். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னாக்கா, முன்ன வந்து ஒரே பேக்ல புகையிலையும் பாக்கும் வந்தது. இப்போ வந்து புகையில தனியா பாக்கு தனியா வருது. இதை வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஓபன் பண்ணி இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வந்து பேன் பண்ணப்பட்ட பாக்கை வந்து சாப்பிடுறாங்க. இதுல இருந்து வர கேன்சர் ட்ரீட்மெண்ட்க்கு இந்தியன் கவர்மெண்ட் 2 லட்ச ரூபாய் வந்து வருஷத்துக்கு செலவு பண்ணுது. இந்த டொபாக்கோ கம்பெனிஸ் கொடுக்குற டாக்ஸஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னாக்கா 53,000 கோடி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னாக்கா 100 ரூபாய்க்கு வந்து கவர்மெண்ட் வந்து 816 ரூபாய் எக்ஸ்ட்ரா காசை போட்டு இந்த கேன்சர் நோயை வந்து குணப்படுத்தணும். நீங்க யாராச்சும் இந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிட்டு இருந்தீங்கன்னாக்கா இப்பவே விட்டுருங்க. ஏன்னாக்கா நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ரொம்ப முக்கியமானவங்க. நீங்க இந்த குட்கா விமல் கம்பெனி பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான டெய்லி அப்டேட்ஸ் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி. இன்னொரு முக்கியமான விஷயம், 365 நாள் 365 ஸ்டோரிஸ் போடலாம்னு இருக்கிறேன். ஸ்டோரிஸ் வேணும்னாக்கா கீழே கமெண்ட்ஸ்ல எஸ் டைப் பண்ணிடுங்க.